வணக்கம் சொந்தங்களே. இப்ப பாத்தீங்கன்னா
எடுக்கா வண்டியை போலாம்.
பாத்தீங்களா எப்படின்னு ஆரம்பமே அசத்தலா இருக்குல்ல. அதாவது இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா பழனி நம்ம முருகனை பார்க்க போக போறோம், முருகனை தரிசிக்க போக போறோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதாவது என் தம்பி விஜய் அவன் தான் வந்து என்னை கூப்பிட்டு போறான். நம்ம தம்பி வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கான், சரிங்களா? என் தம்பி கூட நான் பழனி போறேன்.
தெரியுது, நீ மூடு.
இப்போ நான் அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து கோயிலுக்கு போய் முருகனை தரிசிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன்.
பொய் பொய் பொய்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. வாங்க போகலாம்.
இப்போ ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. Bus stand Erode bus stand புது விதமாக மாற்றிட்டாங்க. பார்க்கறக்கு சூப்பராக இருக்குது. எங்கடா பஸ்ஸை காணும்னு பார்த்தா இங்கே நிற்கிது. ஓகே, பஸ் ஏறிடுவோம். வீடியோ மேலே எடுத்துகிட்டு வாடான்னா தரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கிறான். இவனை எப்படி இவனை வச்சுட்டு எப்படிங்க வீடியோ எடுக்கிறது? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். பஸ்ஸில் ஏறணுன்னு என்ன அமக்கலன்னு பாருங்கள். பஸ்ஸில் ஏறி உக்காந்தோன்னே தம்பி என்ன வேலை பார்க்குறான் பாருங்கள். ம் ஆரம்பிச்சிட்டான்ல, பார்த்தீங்களா எப்படின்னு? இப்படி தான். பழனி பஸ் ஸ்டாண்டில் பஸ் விட்டு இறங்கியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வந்துட்டோம். இப்போ நம்ம மேலே போக போகிறோம், வாங்க போகலாம்.
அதாவது இது பழனி அடிவாரத்தில் திருவண்ணாங்குடின்னு ஒரு கோயில். தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு சரியாக சொல்ல வரல. இது நாகவல்லிப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தில் சாமி கும்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறேன். வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான இடத்த காட்ட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரருக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு. அது இந்த இடம் தான். வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. மறக்க முடியாத ஒரு தருணம்னா அது இந்த இடம் தான். நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் இந்த கோயில். அதாவது பழனி மலை கீழே திருவண்ணாங்குடின்னு கோயில் சொல்லுவாங்க. இந்த இடம் தான்.
என்னடா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கழுத்தில் மாலை இல்லைன்னு தானே பார்க்குறீங்க. அதாவது நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக தான் போயிருந்தோம். இது எதர்ச்சியாக எடுத்த முடிவு. நாங்கள் வந்து மஞ்சள் கயிறு மஞ்சள் கொம்பில் கட்டி அப்படியே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இது என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இருக்கும். சொல்கிறத விட என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்றைக்கும் என் மனசுக்குள்ளே ஒழிச்சிட்டே இருக்கிற ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் அடிவாரத்துக்கே போயிட்டேன் நான்.
பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம தம்பி விஜயால வந்து யானை தடத்துலேயும் நடக்க முடியல, அந்த அளவுக்கு மெதுவாக நடந்து வரான். நான் முன்னாடி வந்து வந்து உட்காந்துட்டேன். அப்புறம் அவன் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கான். பார்த்தீங்களா? ஏன் தம்பி நடக்க முடியலையா?
ஆமாம் ஆமாம், கால் வலிக்குது.
ஏன் கால் வலிக்குதா? பார்த்தீங்களா எப்படின்னு? கால் வலிக்குதுன்னு சொன்னால் எப்படி கோயிலுக்கு மேலே போகிறது? இத்தனைக்கும் இது யானை தடம் தான், இதுலேயே வர முடியலன்னு சொல்கிறான். சரிங்களா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
நானும் நடந்துகிட்டே இருக்க தடமே முடிய மாட்டேங்குது. வாடா சீக்கிரம் அப்படிங்கிற வருவனாங்கிறான மெதுவாக வந்துட்டுருக்கான் பின்னாடி. தடமே முடிய மாட்டேங்குது. நானும் போய்கிட்டே இருக்கேன்.
பாருங்க, பேக் என்கிட்ட கொடுத்துட்டு எப்படி ஓடுறான் பாருங்க. திரும்பி திரும்பி பார்த்துட்டு எப்படி ஓடுறான் பார்த்தீங்களா? பேக் என்கிட்ட தான் இருக்குது, ஓடிட்டே இருக்கிறான் பாருங்க விடாம. டேய் விஜய் நில்லுடா, நானும் வரேன்.
ஏங்க இங்கே உட்காந்துருக்கீங்க?
பேகை பாருங்கள் என் கையில் கொடுத்துட்டு இவன் பாட்டுக்கு வேக வேகமாக ஓடி வரானே, நான் எப்படி வருவேன்னு வேணா.
காலால் தான்.
காலால் தான் வருவாங்க, கையாலே வருவாங்க. எப்படி சொல்கிறான் பாட்டு. தம்பி வேணாண்டா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோனே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே வந்து ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதுலேயும் வந்து தெரியாமல் வந்து பேசி சி தெரியாமல் ஃபோனை கொண்டு வந்துட்டோம். உள்ள வந்து மறைஞ்சு மறைஞ்சு வீடியோ எடுத்துட்டோம். மூச்சு வாங்குதுடா விஜய், ஏதாவது பேசுடா தம்பி, ஏன்டா பேசாம இருக்க?
என்னத்த பேசுறது?
சரி நானே பேசிக்கிறேன்.
ஏன்க்கா மூச்சு வாங்குது?
ஐயோ மேலே ஏற ஏற தடமே மேலே ஏற ஏற தடமே முடிய மாட்டேங்குது. இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணுன்னே தெரியல. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கேனா, எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் இப்போதான் வரேன். ஏழா ஏழு வருஷம் இருக்கும் இப்போதான் வரேன். ரொம்ப நேரம் நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் மேலே போன பாட்டையே காணோம். சரி வாங்க போவோம்.
மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் மறைஞ்சு மறைஞ்சு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். அப்பயும் வந்து செக்யூரிட்டி பார்த்துட்டாங்க. இங்கே தான் வள்ளி தெய்வானை அம்மா இருக்காங்க, நம்ம முருகனோட மனைவி. நாங்கள் தர் அவங்கள தரிசிச்சுட்டு நாங்கள் இப்போ முருகனை பார்க்க போகிறோம். பயப்பிள்ளை கோயிலை சுற்றி ஒரு நோட்டம் காட்டுறான்னா என்னையவே காமிச்சிட்டு வரான். என்னங்க பண்ணுறதுன்னு வச்சுட்டு என் தம்பி இப்படி பாடாப்படுத்துறான் நேற்று.
ஒரு வழியா மேலே வந்துட்டேன். இப்பதான் உள்ள போக போறேன்.
எல்லாத்துக்கிட்டேயும் பணி அன்புடன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எடுக்க முடியல. அதனால் ஃபோட்டோவோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முருகன், அதாவது பழனியில் முருகன் தரிசனம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து ஈரோடே வந்துட்டோம். என்ன ஒரு வருத்தம்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. அதனால் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் அதை காட்ட முடியல. அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க, சரியா? வேற ஒரு முருகன் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏன்னா தம்பி, நீ எதுவும் பேசவே மாட்டேன்ருக்குது.
டயர்டா இருக்கேன்.
டயர்டாக இருக்கா நான் பார்த்துக்கோங்களேன். டயர்டாக இருந்தால் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு போனால் தானே தூங்க முடியும். ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிக்கிறேன். உங்கள் ஈரோடு ஷைலு. நன்றி, வணக்கம்.